என்னுடைய பெயர் சென்ட் ஜான் பில்லாரி, நாரந்திலை விரிகோடு வீடு. எனக்கு இரண்டு கண்ணும் பார்வை இல்லாமல் இருந்தது. அப்படி இருக்கும்போது எருதூர் கடையிலிருந்து ஒருவர் என்னை பார்த்து, இந்த மாதிரி கண் எனக்கு என்னுடைய கண்ணு இப்படி இருந்து திடீர்னு போயிட்டுது. நான் அமெரிக்காவிலேருந்து எல்லாம் வந்து ட்ரீட்மெண்ட் எடுத்த பிறகும் எனக்கு ஒன்றுமே ஆகலை. இப்போ இவர் ஜான் ஹாஸ்பிட்டலில் வந்து அவருடைய ட்ரீட்மெண்ட்னால நாம் மருந்து மெடிசனில் பார்வை பெற்று அப்படி இருக்கேன், அதே இடத்துல போய் பாரு அப்படின்னு சொல்லிவிட்டார். அவரோட தூண்டுதலின் பேரில் ஜான் ஹாஸ்பிட்டலுக்கு வந்து என்னுடைய கண்ணை பரிசோதனை பண்ணிட்டு அந்த மருத்துவர் லென்ஸ் வைக்கலாம், உங்களுக்கு கேட்ராக் தான் அப்படின்னு சொன்னார். அதன் அடிப்படையில் லென்ஸ் வச்சு இன்றைக்கி 10-11 நாள் ஆகுது. எனக்கு இப்போ நல்ல பார்வையாக இருக்குது. அதனால் டாக்டருக்கும் என்னை தூண்டிவிட்ட என்னுடைய ரிலேஷன் அவருக்கும் இங்குள்ள சிஸ்டர்ஸுக்கும் எல்லாருக்கும் என்னுடைய ஆழ்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன்.